வணக்கமே.
வணக்கமே.
எங்கள் வணக்கமே.
வணக்கமே.
எங்கள் வணக்கமே. எங்கள் வணக்கமே. எங்கள் வணக்கமே.
நல்ல பாவாடை.
பாவாடை, பச்சை பாவாடை, மஞ்ச பாவாடை, பாவாடை.
பாவாடை கட்டிக்கிட்டு மசால் கடை இருக்கு பாவிய சனங்களுக்கு வணக்கம் வணக்கம். பாவாடை கட்டிக்கிட்டு மசால் கடை இருக்கு பாவ ஜன்மங்களுக்கு வணக்கம் வணக்கம்.
பெத்தவங்க மத்தவங்க மத்தவங்க கட்டி கல்யாணம் செய்வதற்கு வணக்கம்.
பெற்றவங்க மத்தவங்க மற்றவங்க கேட்டு கல்யாணம் செய்வோருக்கு வணக்கம் வணக்கம்.
மத்தவங்க கட்டி கல்யாணம் செய்வதற்கு வணக்கம். காதலில் தோல்வியிட்டு முட்டை மஞ்சள் திறந்து கொடுத்து கைலாசம் போவதற்கு வணக்கம் வணக்கம்.
காதல்ல தூவிட்டு முட்டை மஞ்சள் குடிச்சிட்டு கட்டையில போறவங்களுக்கு வணக்கம்.
பொல்லாத வட்டி வாங்க வல்லாத கண்ணனுக்கு போட்டேனே கோடி வணக்கம்.
பொல்லாத வட்டி வந்து வல்லாத கண்ணனுக்கு கோடி மூணு எல்லாம் வணக்கம் வணக்கம்.
பொல்லாத வட்டி வாங்க வல்லாத கண்ணனுக்கு போட்டேனே கோடி வணக்கம். புருஷனை அறியாம புள்ள குட்டி பெற்றெடுக்க புண்ணியவதிகளுக்கு வணக்கம் வணக்கம்.
புருஷன் அறியாமல புள்ள குட்டி பத்திருக்க புண்ணியவதி இருந்தவர் வணக்கம் வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில பப்பாட்டி வைத்திருக்க புண்ணிய வாழ்க்கைக்கு வணக்கம்.
பொண்டாட்டி பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சுக்கிற திறமசாலிகளுக்கு வணக்கம் வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில பப்பாட்டி வைத்திருக்க புண்ணிய வணிகளுக்கு வணக்கம் வணக்கம். வணக்கம் இரண்டு சொல்ல வணக்கமே. இங்கு வந்திருக்கும் அனைவருக்கு வணக்கமே. எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே. வணக்கம் வணக்கம் வணக்கம். பேரன்பு கொண்ட பெரியவர்களே, பெருமதிப்பிற்கு இடதருமை தாய்மார்களே, தாய்க்குலங்களே, சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, கலைஞர்களே, வாலிபர்களே, குழந்தைகளே, நாடு போற்று நல்லவர்களை ஏடு போட்டு விழுந்தார்களே, காலை கால் சென்று மாலை வீடு திரும்பும் ஏழை விவசாய பெருங்குடி மக்களே, எங்களுக்கெல்லாம் காவலுக்கு துணையாக வந்திருக்கும் காவல்துறை ஆய்வாளர்களே, நாடகத்திற்கு வந்தவர்களே, நாடகத்திற்கு வராதவர்களே, கல் என்ன கோவப்படுறாரு?
நீ தான் பேசணும்.
கேட்டது நியாயம் தானையா?
அண்ணே கோச்சுக்கிறாதீங்க. சபையில வந்து எதையுமே வந்து அது என்ன கோவம் வருது எல்லாத்துக்கும்?
அது எப்படி நீ சொல்லலாம்?
என்ன எல்லாத்துக்கும் கோரச கோவம் வருது? எதுக்குன்னு கேக்குறேன்.
என்ன சபையில வந்து இடையில வந்து சொல்லுங்க.
வாத்தியார, வந்தவளுக்கு முதல்ல சபை வணக்கம் சொல்லிட்டு வராதவருக்கு எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நம்மளும் நாடகத்துக்கு போகும்போது வீட்டுல தூங்குறோமே, நம்மளையும் மதிச்சு இந்த கோமாளி வேஷத்தை போட்டு வெளியில வந்து சொல்றானே, இவன் முகரை போய் லேசா பாத்துட்டு வருவான் அப்படின்னு வராத கூட்டமும் வரும்.
சரி,
வராத கூட்டத்தை வர வைக்கிறது பப்புன்னு என்னுடைய வேலை.
ஆமா,
இருக்கிற கூட்டத்தை எந்திரிச்சு போக விடாமையும் பாத்துக்கிறது பப்புன்னு என்னுடைய வேலை தான்.
வர வைக்கிறது உங்க போ.
இந்த ரெண்டு வேலையும் ஆமா கூட்டத்தையா அப்படி இந்த ரெண்டு வேலையும் நான் சரியா செய்வேன் அப்படின்னு நம்பிக்கையினாலதான் இன்னைக்கு நம்ம ஊர்ல நாட்டார்மங்கலத்துல இன்னைக்கு நான் வேஷம் போட்டு வெளியில வந்திருக்கிறேன். ஆகையினால உண்மையிலேயே சிறப்பா இருக்கு. உண்மையிலேயே அதாவது மனசார சொல்லணும்னா சொல்லியே ஆகணும். நம்மளும் எத்தனையோ ஊர்களுக்கு நாடகத்துக்கு போறோம். ஒரு சில பகுதிகள், எல்லா ஊரும் கிடையாது, ஒரு சில பகுதிகளில் நிறைய ஊர்களை பெண்கள் நாடகமே வர்றதே கிடையாது. ஒரு சில பகுதிகளில் மட்டும் கூட்டம் நம்ம ஊர்ல விட இதை விட நிறைய கூட்டங்கள்லாம் ஒரு சில பகுதியில கூடுது. ஒரு சில பகுதிகளில் பெண்கள் நாடகமக்க வர்ற வரவே மாட்டேங்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த பப்புன் டான்ஸ் அப்படின்னாலே ஆபாச பேச்சா பேசி தொலைகிறாங்க. நாசமத்தை போக எங்கனதான் கத்துக்கிறாங்க தெரியல இந்த பேச்ச மட்டும். இவங்க நோக்கத்துக்கு ஆபாச பேச்சா பேசி தொலைகிறாங்க சண்டாளைய அப்படின்னு நிறைய ஊர்கள்ல அதை நினைச்சுக்கிட்டே நிறைய ஊர்களை பெண்கள் நாடகமே வர்றதில்லை.
ஆ,
அதனால இன்னைக்கு வந்து இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்காங்க, யாரை நம்பி வந்திருக்கா தெரியுமா?
ஏன் அரும்பு?
அடியன் பப்புனி என்னைய நம்பி வந்திருக்காங்க. இந்த கோமாளி நல்லா பேசுவானா பேச மாட்டானா, இல்ல நாடகத்தை முழுமையா பார்ப்போமா, இல்ல சத்த சத்த நேரம் கழிச்சு எந்திரிச்சு போயிருவோமா அப்படின்னு கணிப்புல உட்கார்ந்துருக்காங்க.
ஆஹா, ஆ ஆ, எல்லாம் அவங்கள போக விடாம உட்கார வைக்க உங்க வாயிலையும் கையிலையும் தான் இருக்கு.
அது உண்மைதான் வாத்தியாரே.
ஆமா, ஆ
நீங்க சொல்றதுல ரெண்டு அர்த்தம் இருக்கு. நான் இலைமறைவு காய்மறைவா சொல்றீங்க.
ஆ,
எப்படின்னா என் வாயிலையும் என் கையிலையும்னா நல்லதே பேசணும் நல்லதே நடிக்கணும், அதுக்காக தான் இங்க வந்திருக்கிறோம்.
ஆமா ஆமா.
இப்ப நாலு வார்த்தை அசிங்கம் பேசுனா ஆம்பளைகளுக்கும் சந்தோஷமா இருக்க.
ஆஹா,
அடே அப்பா வக்காளி பப்புன்னு பிச்சுட்டான்டா.
மக்கள் பப்புன்னு சூப்பரியா
நான் மட்டும் இங்க நாட்டார் மக்களுக்கு நாடகத்துக்கு வந்திருப்பேன். எங்க அக்காலையும் இந்த சேர்த்து கட்டி கொடுக்குற மாதிரி தான்.
நல்லா இருந்தா சரி.
நல்லா இருந்தா, நல்லா இல்லாம இந்த மைக்குக்கு இந்த மைக்குக்கு ஓடிக்கிட்டு திரிஞ்சு ஒரு வார்த்தை சொல்லி சொல்ல தெரியாம உளறிக்கிட்டு திரிஞ்சேன்னு வச்சுக்கவே, அப்பவும் பூரா அப்படித்தான் சொல்லுவாங்க.
ஆ ஆ, எப்படி
அக்காளி பப்புன்னு நாடகத்தை கெடுத்தே விட்டான்டா, எங்கடா இருந்து கூட்டியாந்தாங்க அப்படின்னு அப்பவும் எங்க அக்கால கட்டி கொடுத்தது ஆகணும்.
எங்கிட்ட அப்படிதாங்க?
நல்லா இருந்தாலும் அக்கால கட்டி கொடுத்தது ஆகணும். நாட்டார் யோ என்னையா பிரச்சனை இல்லையா அப்படின்னு அப்படின்னு பேசுவாங்க. நல்லா இல்லாட்டினா அப்படித்தான் பேசுவாங்க.
என்ன செய்யறது, நம்ம போட்ட தலையெழுத்து.
சரி நாம பொழப்பு வயிற்று பொழப்பு கூடி வந்துட்டோமே அப்படின்னு நம்ம நினைச்சு நம்ம மைக்கு கிடைச்சிருச்சுன்னு நோக்கத்துக்கு கொஞ்சம் நல்லா விரும்புறாங்கன்னு கெட்ட கெட்ட வார்த்தையை பேச ஆரம்பிச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான். பேசுனா அவ்வளவுதான். என்னை பெத்தா ஆத்தாமாரு பூரா பாய் படுதா பெட்ஷீட்டை எடுத்து ஒரு உதறு படக்குன்னு உதறிவிட்டு எந்திரிச்சு வீதி வழியா கிளம்பிடுவாங்க.
எப்படி?
பாப்பனுக்காரரு மோகரையும் துணியா குடிக்க இந்த பேச பேசுறேன் வாங்கடி வீட்டா ஐயோ சண்டாலே நான் சொன்ன மாதிரியே பேசுறாங்க பத்தியா அப்படின்னு சொல்லிவிட்டு போயிடுவாங்க.
ஏய், ஒழுங்கா பேசியா? ஆ,
அப்படி போற அளவுக்கு மச்சக்கலமா நம்ம வந்திருக்கோம் அப்படின்னா வந்த இடத்த காப்பாத்தி நாட்டார் மங்கலத்துல அருமையான நாடா மோட்டை அப்படின்னு நம்ம நாடகத்தை பத்தி சுற்று வட்டாரமே பேசா பேசணும்.
ஆஹா ஆஹா,
இப்படி ஒரு நாடகம் நடந்தது கிடையாது, இப்படி ஒரு நாடகம் பார்த்தது இல்லைன்னு சொல்லணும்.
அப்படி பேச
அருமையான நாடகம்யா அப்படின்னு இந்த நாடகத்தை நல்ல விதமா பேசி நாடக அமைப்பாளருக்கு பேர் வாங்கி கொடுத்துட்டு போகணும். நாடகம் போட்டாங்க அருமையான நாடகம் அப்படின்னு நாடக அமைப்பாளருக்கு பேர் வாங்கி நம்ம இங்க கொடுத்தாத்தே இந்த சுற்று வட்டார பகுதியை அவர் நாடகத்தை வாங்க முடியும்.
ஆமா,
நம்ம இங்க பேர் வாங்கல, அந்த நாடக அமைப்பாளர் பாரு மூளை வந்துருச்சு போல இருக்கு.
ஏ ஆக்சிடென்ட் கீழே விழுந்தாரியா?
அப்படியா?
அப்புறம் என்ன ஆக்சிடென்ட்,
சரி, எனக்கு தெரியாதுல்ல. நட அப்படி நடந்தா நான் அப்படித்தான் நினைக்க முடியும்.
கால் இன்னும் கட்டு போட்டிருக்காரு.
சரி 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 இருக்கட்டும். ஆகினால வந்திருக்க கூட்டம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நோக்கம் இருக்கும்.
என்ன நோக்கம்?
வாத்தியாரே, சில பேர் இருந்திருப்பாங்க, இந்த பப்பன் கேட்பேன் நல்லா பேசுவான், நல்லா போடுவான், நல்லா ஆடுவான், நல்லா செய்வானா சொல்லிலு.
ஆகா அப்படி செய்வேன். ஆ
சில பேர் இருந்திருப்பாங்க, டான்ஸ் கேட்ப நல்ல பிள்ளையா கூட்டியாந்துருக்காங்களா, இல்ல எது கிளவிய கிளவிய கூட்டியாந்துருக்காங்களா அப்படின்னு ஒரு கணிப்புல எல்லாரும் அப்படி கணிப்புல தானே உட்காந்துருப்பாங்க.
ஆ கிளவியா? சரி சரி சரி.
ஆமா, சில பேர் இப்ப கொஞ்சம் ஆள் வந்து உள்ள பாத்துட்டு இருந்துட்டாங்க. சில பேர் பார்க்காம வெளியில உட்காந்துருக்க ஊர் என்ன நினைப்பாங்க, எங்கன்னா இந்த பப்புனுக்கு ஏத்த டான்ஸை போட்டாங்களா, இல்ல கிளவிய கிளவிய போட்டிருக்காங்களா, இல்ல எப்படின்னு தெரியலையே, அப்படி வத்தலா தொத்தலா குண்டா இருக்குமா அப்படின்னு ஒரு கணிப்புல இருப்பாங்கல்ல.
ஆமா ஆமா. ஆ அப்படிதான். ஆ நான் கேட்கிறேன்.
ஆனா அருமையான பொம்பளை பிள்ளை, சும்மா தக்காளி பழம் மாதிரி தல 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 தல, பப்பாளி பழம் மாதிரி பல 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 பல, அப்படி இருக்காது, அப்படி இருக்காது.
ஆ ஆ எப்படி இருக்க?
கொழு கொழுன்னு மொழு மொழுன்னு.
ஆ தல தலண்டு.
ஏ அப்பா, அஞ்சு லட்சம் அவளுக்கு தான் அப்படியே பொருந்த.
ஆ என்ன சொல்றீங்க?
ஆமா, அருமையான பொம்பளை பிள்ளை.
ஆ
அந்த பிள்ளை வந்து நம்ம ஊர் மேடையில காலத்துக்கு வச்சா போதும், சட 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 சடன்னு அடிக்கும்.
ஆ என்ன செய்ய? என்ன மூத்தரமா?
மழை பெய்யும் வாத்தியாரே, பெய்யுன்னு சொன்னா பெய்யும், நில்லுன்னு சொன்னா வந்த மழை அப்படியே நிக்குமுங்க. அப்படி பவரான பொம்பளை பிள்ளை. இந்த பிள்ளையில அடிச்சிருச்சுன்னா ஒரு குடம் நிறைச்சிடலாம். ஏன் அம்மாடி அம்மா. ஆகையினால வந்திருக்க வரவேற்பு எப்படி சொல்ல தெரியுமா? கண்ணால நாடகத்தை பார்த்துடுங்க, உங்க காதால பாட்டுக்கு கேட்டுடுங்க. கண்ணால நாடகத்தை பார்த்துடுங்க, ரெண்டு காதால பாட்டுகளை கேட்டுடுங்க. உங்க கண்ணால நாடகத்தை பார்த்துடுங்க, உங்க காதால பாட்டுகளை கேட்டுடுங்க. உங்க சொன்ன பழமையா இருந்துடுங்க. அன்னைக்கு சகோதர சகோதர வணக்கம். உங்க கண்ணால நாடகத்தை பார்த்துடுங்க. முன்னால போகாதீங்க, தலையை முள்ள மட்டும் பார்க்காதீங்க. போகாதீங்க, தலையை முள்ள மட்டும் பார்க்காதீங்க. முன்னாடி வந்து நீங்க மேடைக்கு மேல இருந்து என்ன நடக்குதுன்னு பார்த்துடுங்க. முன்னாடி வந்து இப்ப என்ன நடக்குதுன்னு பார்த்துடுங்க. உங்க கண்ணாலே நாடகத்தை பார்த்துடுங்க, உங்க காதாலே பாட்டுகளை கேட்டுடுங்க.
நடிகர் சகோதரர் வணக்கம்.
ஏ அப்பா, அருமையான இசை கலைஞர்களையா. இதை விட ஒரு முக்கியமான விஷயம், ஒரு நாடகத்துக்கு முக்கியத்துவம் ஒளிபெருக்கித்தான்.
என்ன? ஆமா,
அருமையா இருக்கு, ரொம்ப சந்தோஷம்.
பாரதி
சாமி எத்தனை சாமி வச்சிருக்காரு பத்தியா? கொஞ்சோண்டு தான், இவ்வளவுதான்.
அம்மா.
இப்படி இருந்தாவில நல்லா இருக்கு. ஆமா, இங்க பாருங்க வாத்தியார, சில பேர் பாத்தீங்கன்னா இந்த பக்கம் பூரா அடுக்கி வச்சிருப்பாங்க, இந்த பக்கம் பூரா அடுக்கி வச்சிருப்பாங்க. அப்ப இதுல வேற தொங்க விட்டுருப்பாங்க. அங்கிட்டு அது பூரா அந்த ஸ்பீக்கர்லாம் கட்டி இங்கிட்டு பார்த்தா இங்கிட்டு தொங்கு இங்கிட்டு தொங்கு, அங்க மைக்குக்கு ஒண்ணுமே இருக்காது, தொங்கு. ஆமா, ஆகினால இன்னைக்கு வந்து கொஞ்சோண்டு சாமான் வச்சிருந்தாலும் அருமையான முறையில ஒரு ஆப்ரேட்டர் உண்மையிலே. அப்படியா? அது இருந்து இங்க தானே வேலையே, அது அத்தனை சாமான் இருந்தா எங்க என்ன முடியும்? அந்த ஒரு ஆள் கையில இருக்கு. அருமையான ஒளிபெருக்கி நம்ம மைசெட்டுக்காக நம்ம கிராமமே சேர்ந்து ஒரு ஜோரா கைதட்டுங்களே என்னுடைய விருப்பத்துக்காக ப்ளீஸ். நன்றி நன்றி நன்றி. உண்மையிலே அருமையா இருக்கு. அது யாருக்கு அந்த ஆத்தா படுத்துட்டு எழுப்புங்கத்தா எழுப்புங்கத்தா, பப்புனை பார்த்துட்டு இருக்கிற.
ஏத்தா
அட நாராயண் எந்திரித்தா.
ஆடா நாராயணா,
ஆடா கடவுளே கடவுளே, நல்ல நாள் பொழுதுமா நல்லா இருக்காங்க. இந்த வேற கோமாளி மாதிரி இல்லை. அப்புறம் நான் கொஞ்சம் வித்தியாசமான ஆளு.
என்ன செய்விய?
யாரு தூங்குனாலும் ஆம்பளை தூங்குனாலும் பொம்பளை தூங்குனாலும் விழுந்து எதையாவது கடிச்சே விடுவேன்.
ஐயய்ய,
அது எதை கடிப்பி, எங்க கடிப்பி, எப்படி கடிப்பி, எந்த நேரத்துல கடிப்பி, எங்கனக்குள்ள கடிப்பின்னு எனக்கு தெரியாது. கடிச்சு அப்படியே ஒரு மூட்டையே வீட்டுல வச்சிருக்கிறேன். ஆஹ் பூரா அத்து.
ஒருவேளை நான்
பெட்டிக்காரர் நினைக்கிறாரு நம்மளும் அசந்தா நம்மளையும் கடிச்சு கொண்டு
அதான் ஆச்சரியமா கேட்கிறேன் உங்ககிட்ட.
ஆமா, அதனால அப்படி அருமையான ஒளிபெருக்கி. அடுத்து பாத்தீங்கன்னா அருமையான இசைக்கலைஞர்கள், அருமையான ரசிகர்கள். ஐயாயிரம் பேர் இருந்து நாடகத்தை கெடுக்கிற ஊர்களும் இருக்குது. ஐம்பது பேர் உட்கார்ந்து விடுகிற வரை ரசிக்கிற ஊர்கள் இருக்குது. நம்ம ஊரு ரசிக்கிற ஊரு அப்படின்னு ஊரை பார்த்தவனே தெரிஞ்சிடும். ஏன்னா வேனு வந்து நின்ற உடனே சாமானை இறக்கிட்டு போகும்பொழுது நம்ம சாமானை தூக்கிட்டு போகும்போது தெரிஞ்சுக்கிடுவேன் இன்னைக்கு நாடகம் நல்லா இருக்கு நல்லா இல்லாதுன்னு. ஏன்னா ஒரு சில ஊர்களை பார்த்தீங்கன்னா வேனு உள்ள வரும்பொழுது சரக்கு பாட்டோட நிற்பாங்க, அங்க பாதையிலேயே வண்டியே உள்ள போக விடுறது இல்லை. ஒரு சில ஊர்களில் இந்த மாதிரி நிறைய இருக்குது. நம்ம ஊர்ல அதுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை.
இங்க இல்ல, சாமி சாமி பொல்லாத தெய்வம்யா.
சாமி பொல்லாத தெய்வம் அது மாதிரி.
நூத்தி கருப்பண சாமி, சூரகாம
ஆமா, அது பொல்லாத தெய்வம். ஆபாச பேச்சுக்கு இடமே கிடையாது. பேசுனியே பூரா மொத்தோம கொத்தோட அத்துருவேன். அப்ப பாத்துக்கிறீங்க. அதனால உம் ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க, வேற கேட்டு பண்ணாதீங்கன்னா நம்ம பழப்பு என்ன ஆகுங்க? விட்டுடு தம்பி, அதே வேணாம் தம்பி, எத்தனை பேரு வீடு உங்களை நம்பி. விட்டுடு தம்பி, அதே வேணாம் தம்பி, எத்தனை பேரு வீடு உங்களை நம்பி. ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க. என்னாச்சு என்ன இப்போது நீங்க தப்பாக என்ன வேணாம், என்னால கட்டு போவேன என்று ஆராய்ச்சி பண்ண வேணாம். உள்ள உலகத்தில் போனது நடக்கலையா, என்னையே மறந்து விட்டு வேற ஒரு நாட்டுக்கு ஓடலையா. மன்மதலீலையை வென்றவருண்டோ, இல்ல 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 மங்கைநாதர் வெற்றி உண்டு இல்ல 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 மன்னவனே வென்றவருண்டு மங்கைநாதர் வெற்றி உண்டு வாழ்க்கையில் கூட ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க. ஆனா பிறந்தா எல்லாரும் ஒண்ணு அன்பாக எண்ண வேணும். வீணா பிறந்தா ஆனந்தம் இல்ல வேற என்ன சொல்ல வேணும். வாழ்க்கையில அவன் குடி வாசனை பண்ண வேணும். வாலிபம் இருக்கணும்னா உணவு ஆசையை தொட வேணும். கண்ணிய தேடுக கற்பனை வரும். கண்டதுக்கு ஆயிரம் கவிய வரும். கண்ணிய தேடுக கற்பனை வரும். கண்டதுக்கு ஆயிரம் கவிய வரும். காதல் அது வாழ்க்கையில். ஆகினால் இந்நகரத்தில் பொன்னகரம்பாய் நன்னகரம் இருக்கும் ஸ்ரீ வழிவிடும் விநாயகர் துணை, ஸ்ரீ சோலை சாத்த ஐயனார் துணை, ஸ்ரீ சங்கிலி கருப்பர் துணை, ஸ்ரீ நொண்டி கருப்பர் துணை, ஸ்ரீ பெருமாண்டி அம்மன் துணை, ஸ்ரீ பட்டமரத்து காளி துணை, ஸ்ரீ ஈச்சமரத்து காளி துணை, ஸ்ரீ முட்டி கிரேற்று காளி துணை, ஸ்ரீ குரவம் பொட்டல் காளி துணை, சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் நாட்டார்மங்கலம் கிராமம் தெய்வம் ஸ்ரீ சங்கிலி கருப்பர் கோவில் மற்றும் கோவில் வீடு மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இவர்கள் வேண்டி இன்றைய தினம் இரவு பத்து மணிக்கு ஸ்ரீ சங்கிலி கருப்பர் வண்ண மின்னலி கலையரங்கில் மரியாதைக்குரிய அன்புள்ள அன்பு மாமா எஸ் சந்திரன் கலைக்குழுவினா ஸ்ரீ வள்ளிதிருமண நாடகம் அது விமர்சகர் நடைபெற்ற காரணத்தினால் இதில் பங்கேற்கிற நடிகர் உங்களுக்கெல்லாம் தெரிந்திருந்தாலும் தெரியாமல் இருந்தாலும் சொல்லுது கிழமை எழுது கிழமை சென்ற கிடமெல்லாம் தனக்கு தர வெற்றி சொல்ற மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய பாசமிகு அன்பு மாப்பிள்ளை மதுரை ஒத்தக்கடை அருகாமையில தேத்தாங்குளத்தை சேர்ந்த எம் ரவி தரன் அவர்கள் இவர்கள் மணியில் வேலன் வேலன் விருத்தனாக ஓட்டல் கேட்டுக் கொண்டிருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக குயிலிச்ச கோயிலவாணி உங்கள் அன்போடு காத்திருந்த அன்பிற்கு மாத்திரம் மரியாதைக்குரிய எனது பாசமிகு அன்பு சகோதரி மதுரை மாநகரை சேர்ந்த எம் எஸ் கே கலை மகள் அவர்கள் வள்ளியடிக்க காத்துக் கொண்டார்கள். அதற்கு அடுத்தபடியாக அடுக்க வடிவச திருக்கடும் பாடலை பாடி உங்கள் விளக்குவதற்கு மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நாதகான பேரரசு எனது உடன்பிறவா சகோதரர் செம்மணிப்பட்டியை சேர்ந்த எஸ் எஸ் ஜெயப்பாத்து அவர்களுக்கான பிரியன் கலகப்பிரிய நாடகம் கற்றுக் கொள்கின்றார். எத்தனை இருந்தாலும் சிறந்த முறையில் எங்களுக்கு பக்கமிருந்து பக்கமலை இசைமேதை அன்பிற்கு மாத்திரம் மரியாதைக்குரிய பாசமிகு எங்களது அன்பு வாத்தியார் தென்சேந்தரை சேர்ந்த ஜி பாலச்சந்திர மாமா அவர்கள் இங்கு ஹார்மோனியம் அன்பின் பாட்டு.
அப்பனும் ஆத்தாலும் கண்ணுக்கே தெரியல ஆளான
மாமா பி கருங்குளத்தை சேர்ந்த எஸ் சந்திரன் மாமா அவர்கள் நாடகத்தை வந்திருக்கின்றார்கள். இந்த நாடகம் மட்டுமல்ல, எந்த ஒரு நாடகம் இருந்தாலும் அவரிடம் கொடுத்து கொடுங்கள். சிறப்பான நடிகர்கள் கொடுத்த சிறந்த முறையில் குறைந்த செலவில் நடத்தி கொள்வார்.
ஏன்னா இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு போட முடியும்? பப்புன்னு சொல்லும் பொழுது அப்படிதான் சொல்லுவேன். சிறந்த முறையில் அதுக்காக சரி நீங்க சொல்ற மாதிரி நிறந்த செல்வம் சொல்ல முடியுமா? நாடு ஏ இரியா விடியா நான் நீ சொல்ற மாதிரியே சொல்றியா? நாடகத்தை பத்தி கொடுத்த நாடகம் அமைப்பாளர் பாசத்துக்குரிய அன்பு மாமா சந்திரன் மாமாவிட கொடுத்து கொடுங்கள். கருமுழத்தை சேர்ந்த சந்திரன் மாமாவிட கொடுத்து கொடுங்கள். சிறப்பான நடிகர்கள் கொண்டு சிறந்த முறையில் ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு அமைத்து தருவார். யாரு நாடகம் பேச கூப்பிடுவாங்களா அவரை? ஏன் அவர் காப்பு வைக்கிறிய? மனமார்ந்த நன்றி நன்றி. சாப்பாடு ஏற்பாடு அருமையான ஏற்பாடு. எதை வேணாலும் சொல்லாம போலாம்யா. ஆமா ஆமா, அருமையான சாப்பாடு கீழே வளவுல அருமையான சாப்பாடு வேணுங்கிறத சாப்பிட்டுட்டு பெரிய பார்சல் பார்சலா கட்டியா நீங்க போட்டு கிடக்குது. அருமையான சாப்பாடு ஏற்பாடு செய்த அன்பான நாட்டார் மங்களை கிராமத்தர்களுக்கும் விழாவிட நடத்தி கொண்டிருக்கும் அத்தனை விழா கமிட்டியர்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம் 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 வணக்கம். என்னடா பப்பனுக்கார எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கானே, இந்த டான்ஸுக்கார விட எப்ப சொல்லுவேன்? வளைச்சு வளைச்சு மத்ததையே சொல்லிக்கிட்டு கிடக்குறானே. கூட்டியாந்துருக்காங்களா இல்ல மதுரையிலே பிள்ளைய விட்டுட்டு வந்துட்டாங்களா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. சொல்லிட மாட்டேரே. ஆடல் கலையரசி, அபடிக சுந்தரி, நாட்டிய தாரகை, நடன சிங்காரி, நடன ஒய்யாரி, அன்பு சகோதரி, அதே பூரா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆஹா, எப்படி
எங்கன்னா கருவாச்சியா கூட்டியாந்தாரா கிளவியா கூட்டியாந்தாங்களா பப்புனுக்காரன் இப்படி பிராடு வச்சுக்கிட்டு கிடக்குது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படித்தானே? அன்பு சகோதரி மதுரையை சேர்ந்த ரதிதேவி அவர்கள். ரதிதேவி ரதிதேவி ரதிதேவி.
அடி பொண்ணா பிறந்தவளே எங்கம்மா மருமகனே,
இவதானா?
நாய்க்கைராசி காரணடி என் கைய தொட்டு பாத்துக்கடி, என் கைய தொட்டு பாத்துக்கடி, சீம சமத்தி ராசாத்தி சீம சமத்தி ராசாத்தி ஆசைப்பட்டதெல்லாம் விட மாட்டேன், ஆசைப்பட்டதெல்லாம் விட மாட்டேன், அனுமதி இல்லாம நான் தொட மாட்டேன். சீம சமத்தி ராசாத்தி மகராசி.
அருமையான பாடல். வாத்தியார் ஒரு வார்த்தை சொன்னாலும் திருவார்த்தை அருமையா சொல்றீங்க.
ஆமா,
மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். என்னை பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரிந்திருந்தாலும் தெரியாம இருந்தாலும் நம்ம ஒக்கூர் பக்கம் இருக்கக்கூடிய கீழப்பங்குடி மேலப்பங்குடி பக்கம் இருக்கக்கூடிய திருமண்பட்டியை சேர்ந்த ஆட்சி முத்துராஜ் பவன் வேறு கிடையாது. உங்களுடைய அன்பு ஆதரவு என்னைக்கு என்பாரு பணிவுடன் வேண்டிய கேட்டுக்கொள்ள நன்றி நன்றி. எனக்காக பாட்டு வந்து
உங்களுக்கும் பாடம்மா இந்த பாடிடுமா?
தாளக்கார கேட்கிற உனக்கெல்லாம் பாட்டு அப்படின்னு. சரி வாவியலா திங்கிறதுல மண்ணியாட்டி போட்டி பாடுங்க வாத்தியார.
நீ பிறந்த காரணத்தை நீயே அறிய முன்னே.
ஐயோ ஆரம்பிச்சுட்டீங்களா?
அதான் போச்சா?
சோ
சரி சரி.
சரி, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலையில நான் போயிட்டேன்னா ஐம்பது நோட்டு.
மாப்பிள்ள அந்த புள்ள பாவாடை கட்டிட்டு பார்த்துட்டு வா.
தெரியல என்ன கட்டினாலும் சரி, அவரை விருப்பப்படுறது டான்ஸை பார்க்கணும், அவ்வளோதான்.
கட்டிருச்சா கட்டலையா?
ஆ அப்படியா? சரி, நான் என்னப்பா பண்றது? இங்கே பிரச்சனையா இருக்கே பாரு, நான் என்னடா பண்றது?
கோமாளி போயிட்டா பாப்பா டான்ஸ் வரணும்ல, இன்னும் பாவாடை மாட்டலையே. எப்படி நானா பாடுனா அப்புறம் என்னையா பாடுற அப்புறம் என்ன சொல்றதுக்கா?
அவருக்கு என்ன இருங்க, இல்ல இல்ல அவர்கிட்ட கேளுங்க, என்ன என்ன யாரை வர சொல்லணும் அதையாவது கேளுங்க. எப்ப எத்தனை மணிக்கு நாடகம் முடிக்கணும் அதையாவது சொல்லுங்க. யாரை வர சொல்லணும் அதையாவது பாருங்க. இல்லைன்னா உள்ள போய் அந்த பிள்ளைய பார்த்துட்டு கூட வீட்டுக்கு போங்க, நல்லா இருப்பேன் நான் சொல்றேன். சரிங்களா? ஆமா.
அப்பா அப்பா
ஐயோ கடவுளே கடவுளே, எப்படி ஊருக்கு ரெண்டு இந்த மாதிரி வந்துருது எங்களுக்கு, என்ன செய்யறது? சிவ சிவா சிவ.
அட ஆண்டவனே நீ இருந்தா சொல்லு.
சங்கிலி கருப்பா ஐயா, என் கடவுளே ஆண்டவா, பப்பனுக்காரங்க வாங்கி வந்த வரமா இது. கடவுளே கடவுளே. அட பேசாம இருக்கியா? உன் ஏரியாவுக்கு ஒரு கும்பிடு கூட கும்பிடுறே, நல்லா இருக்கு.
அதானே இப்ப தொட்டு கும்பு, இப்ப தொட்டு கும்பிட்டா போ, அது இருக்கட்டும் அவருக்கு.
கடவுளே கடவுளே, நீ எங்கிட்டு நடத்துறது? சிவா சிவா சிவ சிவா. ஆமா வாத்தியாரே, இப்ப அதை விட்டுருவா வாத்தியாரே, பாட்டே வேணாம் வாத்தியாரே. இப்ப நம்ம பாட்டே விட்டுருவான்.
எதை விட
இப்ப நம்ம நீங்க பாட்டே வேணாம், எனக்கு பாட்டே தேவையில்லை வாத்தியாரே.
ஆ
இப்ப நம்ம நாட்டார் மங்களுக்கு எதுக்கு வந்திருக்கிறான்?
எதுக்கு வந்திருக்கேன்?
நாடகத்துக்கு வந்திருக்கான். நாடகத்துக்கு வந்திருக்கான் அப்படின்னா எல்லாரையும் ஊர் மக்களை எல்லாரையும் சந்தோஷப்படுத்த நம்ம வந்திருக்கான்.
ஆமா ஆமா,
ஊரையே சந்தோஷப்படுத்த, நாட்டார் மக்களை எல்லாரையும் சந்தோஷப்படுத்த நம்ம வந்திருக்கான். ஆனா நம்ம குடும்பத்துல நம்ம சந்தோஷமா இருக்கமான்னு முதல்ல பார்க்கணும்.
எங்க கிடைக்குது?
எங்க சந்தோஷமா? தினமும் நாடகாரன், தினமும் கை நிறைய சம்பளம் வாங்கிறோம், சந்தோஷமா இருக்கா?
ஆமா
நம்மளுக்கு சந்தோஷம் இன்னைக்கு நாடக நடிகருக்கு சந்தோஷம் எங்கன்னா நாட்டார் மக்களை மக்களை பார்க்கும்பொழுது இங்கதான் சந்தோஷம். குடும்பத்துக்கு போயிட்டா ஐயாயிரம் பிரச்சனையா. தயவு செஞ்சு இந்த நிறைஞ்ச மேடையில சொல்றேன், உங்க காலில் விழுந்து கெஞ்சி கேட்கிறேன், கல்யாணம் பண்ணாத ஆண்களுக்கு சொல்றேன், கல்யாணம் பண்ணாத ஆண்களுக்கு சொல்றேன், யாரும் தயவு செஞ்சு கல்யாணம் மட்டும் பண்ணாதீங்க.
ஆ பப்புனு பேச்ச கேளுங்க, வாழ்க்கை பூல் பூல்னு வழங்கு. ஏண்டா அப்படி மொட்டு அப்படி மொட்டுக்கிட்டே தெரிச்சுருக்கேடா.
ஏன் என்ன என் பேச்ச கேட்டா பூல் பூல்னு மொட்டுக்கடியா கிடையாது. காரணம் இல்லாம நான் கேட்பேன் வாத்தியாரே, நீங்க கல்யாணம் பண்ணிட்டீங்களா?
பண்ணிட்டேன்.
எத்தனை வருஷம் ஆகுது?
இருபது வருஷத்துக்கு மேலாச்சு, இருபத்தி நாலு வருஷம் ஆச்சியா?
எத்தனை ஒரு குத்து இருபத்தி நாலு. ஒரே முண்டாட்டி தானா?
என்னடா இப்ப என்ன இப்படி கேட்டுட்டியா?
என்னையா இருபத்தி நாலு வருஷமா அதே பொண்டாட்டி, அதே வாயு, அதே பல்லு, அதே கண்ணு, அதே இது, அதே மண்டை, எப்படி கேக்குறீங்க?
அதே அதே இதா
எப்படி பார்த்ததே இருபத்தி நாலு வருஷமா எப்படி அதே பார்த்துக்கிட்டு கிடக்குறீங்க?
என் தெய்வமே. நம்ம நொண்டிக்கிற முதல்ல முன்பாக சொல்றேன், என் கண்ணை திறந்துட்டேன்.
சரி,
கொஞ்சம் கஷ்டமாத்தே இருக்கு.
என்ன ஒண்ணு ஏற்பாடு பண்ணவா?
நீங்க வாத்தியாரே வாத்தியாரே நான் எதுக்கு கேட்டது கேளுங்களே. நீங்க கல்யாணம் பண்ற மாதிரி நானும் கல்யாணம் பண்ணி வாத்தியாரே.
சரி,
கல்யாணம் பண்றது எதுக்கு? இன்பம் துன்பம் எல்லாம் வர்றது அத்தனையும் சமாளிச்சுதான் குடும்பம் ஓட்ட முடியும். என் பொண்டாட்டி மாதிரி தங்க புண்ணியவதி இந்த உலகத்திலே பார்க்க முடியாது.
அப்படி வளர்த்துருக்க வளர்ப்பு நாங்க
பாசம்னா என் பொண்டாட்டியை பார்த்துதான் கத்துக்கிறேன்.
நல்ல குடும்பத்துல பார்த்த முடியா,
பழக்க வழக்கம்னா என் பொண்டாட்டியை பார்த்துதான் என் ஊர்ல மத்த பொம்பளைய கத்துக்கிடுவாங்க.
அப்படி ஒழுக்கமா நாங்க வளர்த்துருக்கோம்.
ஆமா ஆமா, மாமியா மாமனாருக்கு எப்படி மரியாதை இருக்கணும் என் பொண்டாட்டியை பார்த்து மத்த பொம்பளைய கத்துக்கிடுவாங்க.
என்ன சொல்றீங்க?
அப்படி ஒரு பாசம்.
ஆ,
மாமியாவுக்கு எத்தனை மணிக்கு சோறு ஓடணும், மாமியாவுக்கு மாமனாருக்கு எத்தனை மணிக்கு சோறு ஓடணும், மாமியாவுக்கு எத்தனை மணிக்கு சோறு ஓடணும் அப்படிங்கிற கணக்கு பூரா தெரிஞ்சவனே என் பொண்டாட்டி தான்.
அதான் கல்யாணம் பண்ணா அந்த இடத்துக்கு வந்துருக்கல்ல.
அப்படி ஒரு தங்க புண்ணியவதி. பாசம்னா அவளுக்கிட்ட கத்துக்கிறேன்னு.
அப்புறம்
அப்படி பாசமானவ நம்ம ஊர்சே நாடாத்துக்கு போறாரு. குடும்ப குத்து வழக்குனா என் பொண்டாட்டி தான் வாத்தியாரு.
அது என்ன குத்து விளக்கு?
ஆமா, அப்படி ஒரு அவ்வளவு ஒரு கண்ணியமான ஒரு பொம்பளை.
சரி.
அப்படி இருக்கும் பொழுது நம்ம புருஷன் நாடாத்துக்கு போறாரு, நம்ம இந்த வேலைக்கு போக முடியும் சொல்லி சும்மா தானே வீட்டுல கிடக்குறான், சோத்த தின்னு விட்டு வேலைக்கு போலாம்னு இந்த நூறு நாள் அட்டையை போட்டு என் பொண்டாட்டி வேலைக்கு கிளம்பிட்டான்.
அவன் சும்மாதான் இருக்கான்.
சும்மா தானே இருக்கிறான் அப்படின்னு இவங்க வாட்டுக்கு நூறு நாள் வேலைக்கு போறோம்னு போய் என்ன செஞ்சா வேலைக்கு போனா வேலைக்கு போனதோட வரணும்ல.
ஆ ஆ ஆ
இவங்க வாட்டுக்கு வேலை செய்யறது வேலையை பார்த்துக்கிட்டு கூடி கூடி ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் ஒன்னா உட்காந்துக்கிட்டு ஊரு புரணி பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆ
ஊரு புரணி பேசுனா ஏன் பொண்டாட்டியே பத்து பதினஞ்சு பேர் கூடி குடும்பத்தையே கெடுத்துட்டாங்க வாத்தியார. ஏன் கேக்குறீங்க? என் பொண்டாட்டி அப்படி பொண்டாட்டி அப்படி ஒரு பாசமானவ. ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா என் பொண்டாட்டி நல்லா பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு அஞ்சாறு பொம்பளைய கூடி கேட்டிருக்காங்க, எப்படி எப்படி உன் புருஷன் நாடாத்துக்கு போறாரு, எப்படி அப்படி இப்படி இருக்கிறாரா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு உடனே சொல்லியிருந்திருக்காங்க.
அவ்வளோதான்.
இப்ப உடனே சொல்லி என்ன வாத்தியாரே சொல்ல போறீங்களா?
ஆ ஆ எனது தாயார் நாட்டார் மங்கலம் பிறந்தது.
சொல்லுங்க வாத்தியாரே.
எனது பெயர் கணேசன், இருப்பு சிங்கப்பூர், சொந்த ஊர் அல்லாங்குடி. இஸ் சுள்ளங்குடியா? ஆ, சுள்ளங்குடி. சொந்த ஊர் சுள்ளங்குடி. இசைக்கலைஞர் அவர்களுக்கும் பாராட்டி ரூபாய் ஐநூற்றி ஒன்று பெருமை சேர்த்த அன்பு குடும்பத்திற்கு எங்களது இசைக்கலைஞர் சார்பாக நன்றி, வணக்கம், வணக்கம். கணேசன் குடும்பத்திற்கு.
நன்றி, வணக்கம், நன்றி நன்றி அப்படின்னு என் பொண்டாட்டி போன இடத்துல இந்த அஞ்சாறு கிளவிய கூடி என் குடும்பத்தை கெடுத்தே விட்டாங்க வாத்தியார. நல்லது கெட்டதை சொல்லி இப்படி புடாதடி, உன் புருஷன் நாடகத்துக்கு போறாரு, அதை இதை எப்படியாவது வேற எங்கிட்டாவது ஏறிக்கிட்டு கிடந்துருவேன், நீ நல்லா ஒரு புடி பிடிச்சிக்க, உன் புருஷனை பிடிச்சி விடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
ஆமா வாத்தியார, அப்படி இப்படி பிடிச்சா தானே புருஷன் சரியா இருப்பாரு அப்படின்னு. இங்க இருந்து வந்தவொடனே என் பொண்டாட்டி வேலைக்கு போயிட்டு வந்த உடனே வீட்டுக்கு வந்த உடனே அரசபத்துல சாடமாடியாவே பேச ஆரம்பிச்சுட்டான். சட்டி முடியை போட்டு உடைக்க, புள்ளைய போட்டு அடிக்க, இப்படி ஒரு மாதிரியாவே தெரிஞ்சா என்ன ஒரு மாதிரியா திருறாளே அப்படின்னு என்ன செஞ்சு ஒரு நேரம் ஒரு நேரம் கோவம் வந்துரும்ல, ஒரே அடியை பொண்டாட்டி அடித்த உடனே கோச்சுக்கிட்டு போன பொண்டாட்டி பத்து நாள் வரைக்கும் வீட்டுக்கு வரல.
அப்புறம்
இன்னைக்கு வந்துடும், நாளைக்கு வந்துடும், காலையில வந்துடும், மத்தியானம் வந்துடும், சாயந்தரம் வந்துடும், இருந்து பார்த்தா வர்ற மாதிரி தெரியல.
எத்தனை நாளைக்கு போய் அப்ப சோத்துக்கு என்ன செய்றிய?
பத்து நாள் ஆயிடுச்சு. நல்லா வந்துரு வாயில. ஆமா நிப்பாட்டுங்க முதல்ல அப்படின்னு என் பொண்டாட்டி போன பொண்டாட்டியை காணும்னு இன்னைக்கு தேடி இங்க நாட்டார் மங்கலத்துக்கு வந்திருக்கிறேன்.
சரி ஆ
எங்கன்னு திருடால எப்படி திருடால தெரியல. முதல்ல போய் டான்ஸ் வெளியில வர சொல்லுவான்.
இந்த இந்த
என்ன வாத்தியாரே? வாங்க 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 வந்து ஆசை தாங்க, வாங்க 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 ஆசை தாங்க.
வாங்க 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 வந்து ஆசி தாங்க. வந்திருக்க பெரியோரே, அமர்ந்திருக்க தாய்மார்கள் அனைவருக்கும் கோடானி வணக்கம். உங்க பாதம் தொட்டு வணங்குகிறேன் வந்தனங்க. வாங்க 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 வந்து ஆசி தாங்க. நாடகம் நாடகம் அது மணிக்கு மணி
<laughs>
தூங்காம முழிச்சிருந்து தூங்காம முழிச்சிருந்து நாடகத்தை பார்த்திருங்க. ஊராரு உற்றாரு பெற்றாரு உங்க பாதம் தொட்டு வணங்குகிறேன் வந்தனங்க. வாங்க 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 ஆசி தாங்க. வாங்க வாங்க.